தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து எப்படியாவது உண்மை சொல்லணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம தமிழ்கிட்ட வந்து மேக்னாவோடைய வீட்டு வேலைக்காரி நீங்கள் ஏதோ சுற்றி வளைச்சி சொல்கிறீங்க, அது என்னன்றது புரியல. எதாக இருந்தாலும் என்னுடைய பாப்பா கிட்ட ஓப்பனாக சொல்லுங்க. நீங்கள் சொன்னீங்க அர்ஜுனோட கேரக்டர் இப்படி தான் சொல்லிட்டு அர்ஜுனை பற்றி தெரியும், அர்ஜுனை பற்ற விஷயம் தெரிஞ்சது. உங்கள் மேக்னா வந்து எதுக்காக இங்கே பழகுனான்னா உங்களை பழி வாங்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அவள் பழகுனா. அது உங்ககிட்டே அவள் ஓப்பனாக சேலஞ்சும் பண்ணிட்டான். இன்னும் யார் அவ கூட சேர்ந்து வந்து அவளை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நான் சொல்லுவேன், நீங்கள் நம்புறதும் நம்பாமல் போகிறதும் உங்கள் இஷ்டம். உங்களுடைய மாமா கலிவரதன் தான், அவருக்கு ஏற்கனவே நான் வந்து கல்யாணம் ஆனவன், என்னுடைய ஒய்ஃப் சரஸ்வதின்ற உண்மை எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் உங்ககிட்ட உண்மையை மறைச்சதுக்கான காரணம் என்னன்றது தான் எனக்கு தெரியல. நம்பிச்சு எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவன் என்னுடைய நல்லத்துக்காக கம்பெனி வந்து என்னுடைய பேரில் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை செஞ்சாங்க. ஆனால் உங்களுடைய மாமா கல்யாணம் ஆன விஷயத்தை எதுக்காக மறைக்கணும், அதுக்கான காரணம் என்ன இருக்குது, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே தமிழ் சொல்கிறத கேட்டு மேக்னா கலிவர்தனை பற்றின உண்மையை தெரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.